பெண்ணை திருமணம் முடிக்கிறாங்க. மீண்டும் தன்னுடைய தந்தை வர்றாங்க. வந்து அந்த இரண்டாவது மருமகளிடத்துல கேட்கறாங்க, எப்படி இருக்கீங்க? நாங்க நல்லா இருக்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ், நாங்க நிறைவாக இருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துவா செய்யறாங்க, யா அல்லாஹ் இவர்களுக்கு இறைச்சியிலும் தண்ணீரிலும் பரக்கத்தை கொடுன்னு துவா செய்யறாங்க. அப்ப ஒரு நபிமார்களுடைய குடும்பம் அது ரொம்ப கண்ணியமான குடும்பம், அது பாரம்பரியமிக்க குடும்பமாக இருக்கணும் அப்படின்னா அவர்களிடத்திலிருந்து எந்த விதமான சருகுதலும் இருக்கக்கூடாது, குறைபாடுகளும் இருக்கக்கூடாது. அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னால அந்த குடும்பத்தை அப்படியே சரி செஞ்சு கொண்டு வரும். அந்த குடும்பத்துல வந்து இருக்கக்கூடாது. ஏனென்றால் திருக்குர்ஆன்ல நம்ம பார்க்கிறோம், நூஹ் நபியினுடைய மனைவி, நபியினுடைய மனைவி, லூத் நபியினுடைய மனைவி, அவங்கெல்லாம் காஃபிர். ஒரு நபியினுடைய மனைவி காஃபிர். அல்லாஹ் வந்து அதை வந்து திட்டவட்டமாக அல்லாஹ் திருக்குர்ஆன் சொல்றான். காஃபிர்களுக்கு உதாரணமா அல்லாஹ் சொல்றான். யார? ஒரு நபியினுடைய மனைவி அல்லாஹ் சொல்றான். லூத் நபியினுடைய மனைவி, நூஹ் நபியினுடைய மனைவி, இவங்க எல்லாம் காஃபிர்னு அல்லாஹ் சொல்றான். அதே போல ஒரு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத ஒரு மனிதனுடைய மனைவி அல்லாஹ் மூமின்களுக்கு உதாரணமா அல்லாஹ் சொல்றான். இது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. ஃபிரௌனுடைய மனைவி மூமினத்தான பெண். அந்த பெண்ணைத்தான் அல்லாஹ் என்ன பண்றான், மூமின்களுக்கு உதாரணமா அல்லாஹ் சொல்றான். இது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பாரம்பரியத்துல எந்த குறைபாடுகளும் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக அல்லாஹ் இஸ்மாயில் நபியினுடைய அந்த வழியில வேறு எந்த நபிமார்களும் இல்லை. ரெண்டு பேரு அவங்களுக்கு, இப்ராஹிம் நபிக்கு ரெண்டு பிள்ளைங்க, இஸ்மாயில், இஸ்ஹாக். இஸ்மாயிலுக்கு பிறகு பிறந்தவர் தான் இஸ்ஹாக். திருக்குர்ஆன் அதை வந்து உண்மைப்படுத்துது. இஸ்மாயிலுக்கு பிறகு தான் முபஷ்ஷரனாஹு பி இஸ்ஹாக், இஸ்ஹாக் நம்ம கொடுத்தோம்னு சொல்லிட்டு. இந்த ரெண்டு பிள்ளைங்கள்ல இஸ்ஹாக் நபியினுடைய வம்சத்துல வந்தவங்க தான் எல்லா நபிமார்களும். இஸ்மாயில் நபியினுடைய வம்சத்துல வந்தவர்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவங்க மட்டும்தான். இப்ப அல்லாஹ் வந்து புனிதப்படுத்தி இந்த பரம்பரையை அல்லாஹ் என்ன பண்றா, கொண்டு வர்றான். கொண்டு வந்து எங்க கொண்டு வந்து அல்லாஹ் வந்து வைக்கிறாங்க, மக்காவுல கொண்டு வந்து வைக்கிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பிறந்த ஊர் என்ன? ஈராக் பக்கத்துல பிறந்திருக்கிறாங்க. பலஸ்தீனுக்கு ஹிஜ்ரத் வந்திருக்கிறாங்க. பலஸ்தீன்ல இருந்து மக்காவுக்கு கொண்டாந்து குடும்பத்தை விட்டுருக்காங்க. அப்ப நபிமார்கள், உலகத்துல வந்த நபிமார்கள் எல்லாமே ஹிஜ்ரத் பண்ணி தான் தாவத் செஞ்சிருக்கிறாங்க. திருக்குர்ஆன் அதை உண்மைப்படுத்து. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இன்னி முஹாஜிருன் இலா ரப்பி, நான் என்னுடைய ரப்பின் பக்கம் ஹிஜ்ரத் போறேன் அப்படிங்கிறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் மிஸ்ர்ல இருந்து மதியனுக்கு ஹிஜ்ரத் போறாங்க. அங்க போய் குடும்பத்தோட இருந்துட்டு திரும்ப வர்றாங்க. வந்து அவங்களுடைய மார்க்கத்தை சொல்றாங்க. சொல்லி பெரிய பிரச்சனைகள் ஏற்பட்டு ஃபிரௌனுடைய கூட்டம் அவங்களை அடிக்க போற நேரத்துல அவங்க திரும்ப என்ன பண்றாங்க, ஊரை விட்டு நம்ம ஓடுறாங்க. ஓடும் போதுதான் நதி பிளக்கக்கூடிய அந்த காட்சிகள்லாம் நடக்குது. அவங்க வெளியில போயிடுறாங்க. ஃபிரௌனுடைய கூட்டம்லாம் மூழ்கடிக்கப்படுது. இப்ப நபிமார்கள் எல்லாமே தன்னுடைய சொந்த ஊரை விட்டுட்டு வேற ஊருக்கு ஹிஜ்ரத்து போறாங்க. ஹிஜ்ரத்து போய் தான் அவங்களுடைய மார்க்கத்தை பரப்புறாங்க. அதே மாதிரி தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ஊரை விட்டுட்டு, தன்னுடைய ஊர் ரொம்ப பிரியமான ஊர் மக்கா, ரொம்ப முஹப்பத்தான ஊர்.
அந்த ஊருக்காக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துவா செஞ்சிருக்காங்க. எப்படி துவா செஞ்சிருக்காங்கன்னா, மக்கா இருக்குது இந்த ஊர், இந்த ஊரை வந்து நீ நிம்மதியான ஊராக ஆக்கு துவா செஞ்சிருக்காங்க. இந்த ஊர்ல உள்ளவங்களுக்கு நிறைய பழங்களை கூட துவா செஞ்சிருக்காங்க. யாருக்குன்னா யாரெல்லாம் ஈமான் கொள்றாங்க அவங்களுக்கெல்லாம் நிறைய பழங்களை கொடு, இவர்களுக்கு நிம்மதியானவர்களாக இவர்களை ஆக்குன்னு துவா செஞ்சிருக்கிறாங்க. இது சூரத்துல் பக்கராவுல 126வது வசனமாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதே போல மக்கால உள்ளவங்க, அந்த மக்கா பத்தி சொல்றேன் எந்த அளவுக்குன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஊரை விட்டுட்டு மதீனாவுக்கு ஏன் போகணும்? இது ஒரு அழகான ஊரு, ஏன் உங்க மதீனாவுக்கு போகணும்? இந்த மக்காவில எப்படி இருந்தா, மக்காவில இருக்கக்கூடிய இந்த பழங்கள் எல்லாம் மக்கள் ஏதாவது ஒரு பழம் வந்துச்சுன்னா உடனே என்ன பண்ணுவாங்க, அதை எடுத்துட்டு நபிட்ட வருவாங்க. அதை நபிட்ட வரும் பொழுது மதீனாவில இருக்கக்கூடியவங்க, மதீனாவில இருக்கக்கூடிய நேரத்துல இந்த பழங்கள் எடுத்துட்டு வரும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பழத்தை எடுப்பாங்க. எடுத்துட்டு உடனடியாக செய்யக்கூடியது என்ன? துவா. நான் ஆரம்பத்துல சொன்னேன், நபிமார்கள் செய்யக்கூடியதெல்லாம் என்ன? துவா தான். அல்லாஹும்ம இறைவா, பாரிக் லனா ஃபி தமரினா, எங்களுடைய பழத்துல எங்களுக்கு பரக்கத் கொடு. பாரிக் லனா ஃபி மதீனத்தினா, எங்களுடைய மதீனாவுல பரக்கத்தை கொடு. பாரிக் லனா ஃபி சாயினா, எங்களுடைய உணவுல பரக்கத்தை கொடு. பாரிக் லனா ஃபி முத்தினா, எங்களுடைய அளவுல பரக்கத்தை கொடு. இந்த துவா செய்வாங்க. சொல்லிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த பெயரை அந்த துவாவுல இணைக்கிறாங்க. எப்படி கேட்கிறாங்கன்னா, அல்லாஹும்ம இறைவா, இன்ன இப்ராஹிம், நிச்சயமாக இப்ராஹிம் அப்துக வ ஹலீலுக, அவங்க உன்னுடைய அடியார், உன்னுடைய நண்பர், வ நபியுக, உன்னுடைய நபி, வ இன்னி அப்துக வ நபியுக, நானும் வந்து உன்னுடைய அடிமை, நானும் உன்னுடைய நபி. வ இன்னஹு தஆ கலி மக்கா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மக்காவுக்காக துவா செஞ்சாங்க. வ இன்னி அதுஉக லில் மதீனா, நான் மதீனாவுக்காக நான் துவா செய்றேன். பாருங்க எவ்வளவு முஹப்பத்தான ஊரு. ஒரு இடத்துல சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மதீனாவுல உள்ள கடை வீதியில நின்றுகிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, அந்த பூமியை பார்த்து, மக்காவை பார்த்து சொல்லி, மக்காவுடைய கடை வீதின்னு சொல்லி மக்காவை பார்த்து சொல்லியிருக்கிறாங்க, வல்லாஹி அல்லாஹ் மீது சத்தியமாக, இன்னக லஹைரு அர்தில்லா, நீதான் அல்லாஹ்வுடைய பூமியிலே சிறந்த பூமி நீதான். வ அஹப்பு அர்தில்லாஹி இலல்லாஹ், அல்லாஹ்விடத்துல அல்லாஹ்வுடைய பூமியிலே நீதான் ரொம்ப பிரியமான பூமி. வலௌலா அன்னி உஹ்ரிஜ்து, என்ன அவர்கள் வெளியாக்க, நான் வெளியாக்கப்படாமல் இருந்திருந்தால் மின்க உன்னை விட்டு மா ஹரஜத்து, இந்த ஊரை விட்டே நான் போயிருக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. இந்த மக்கா வந்து அல்லாஹ்வுக்கு பிரியமான பூமி, அல்லாஹ்வுக்கு ரொம்ப திருப்தியான பூமி, ரொம்ப சிறப்பான பூமி. இந்த ஜனங்கள் மட்டும் என்ன வெளியாக்கல அப்படின்னா நான் இந்த ஊரை விட்டு நான் வெளியே போக மாட்டேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கடை வீதியில சொல்லியிருக்காங்க. இன்னொரு இடத்துல சொல்லியிருக்காங்க, லா யஹில்லு லி அஹதிக்கும் ஐ யஹ்மில பிமக்கத் அஸ்ஸிலாஹ், உங்களை யாருக்குமே ஹலால் கிடையாது, மக்காவாசிகளுக்கு எதிராக ஆயுதத்தை தூக்குவது உங்களுக்கு கூடாதுன்னு இருக்காங்க. யாருக்கும் ஹலால் இல்லை அப்படிங்கிற தடை செஞ்சிருக்கிறாங்க. இப்ப அந்த அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவை ரொம்ப மதிச்சிருக்கிறாங்க, மக்காவை ரொம்ப பிரியப்பட்டிருக்காங்க. ஆனால் அவங்க இந்த ஊரை விட்டு வெளியாக்கப்பட்டதுனால அந்த அகபா உடன்படிக்கை, நீங்க வந்து இந்த அர் ரஹீக்குல் மஹ்தூம் என்ற அந்த நூலை எடுத்து படிச்சு பாருங்க. நம்ம எல்லாத்தையும் நம்ம விலாவாரியா சொல்ல முடியாது, சும்மா சின்ன சின்ன குறிப்புகள் தான் சொல்ல முடியும். அந்த உடன்படிக்கை அகபா உடன்படிக்கையில மதீனாவாசிகளோடு உடன்படிக்கை பண்றாங்க. உடன்படிக்கை பண்ணும் பொழுது மதீனாவாசிகள்கிட்ட சொல்றாங்க, அந்த அப்துல் முத்தலிப் அவர் பேசுறார், என்னுடைய பேரனை நீங்க அழைச்சிட்டு போனா உங்களுடைய குடும்பத்தை எப்படி நீங்க பாதுகாப்பீங்களோ, உங்களுடைய பிள்ளைகளை எப்படி பாதுகாப்பீங்களோ அது போல நீங்க பாதுகாக்கணும். நல்ல நேரத்துல அவரை விடக்கூடாது, கஷ்ட நேரத்துல அவரை விடக்கூடாது, அவரை வந்து பாதுகாக்கணும், கைவிட்டக்கூடாது. அந்த உடன்படிக்கை செய்யறாங்க. அந்த உடன்படிக்கை செய்யும் பொழுது அந்த மக்கள் மதீனாவாசிகள் சொல்றாங்க, நாங்க ஆயுதம் ஏந்தி பழகுனவங்க, நாங்க வந்து எந்த காலத்துல நாங்க விடமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சொல்லும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன வாக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா, நாங்க செய்யக்கூடிய இந்த உடன்படிக்கையை நீங்க சரியா செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சொர்க்கத்தை நான் வாக்களிக்கிறேன் அப்படிங்கிறார். ரசூல் கையில காசு பணம், அது படைப்பட்டாலும் இதை வச்சு அதை வச்சு இல்ல, அப்பெல்லாம் இந்த ஜாமீன்லாம் கிடையாது. இப்பதான் கோடிக்கணக்கில் கொடுத்தா ஜாமீன் கிடைச்சிருது, அப்பெல்லாம் அதெல்லாம் கிடையாது. அப்ப காசு பணம் இல்லாத நேரத்துல மறுமையை சொல்லி என்ன பண்றாங்க, உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும், சொர்க்கம் கிடைக்கும் என்று மறுமையை மட்டும் சொல்றாங்க. அந்த மதீனாவாசிகள் என்ன பண்றாங்க, அதை அப்படியே ஏத்துக்கிறாங்க. மக்கா வேற ஊர், மதீனா வேற ஊர். இந்த உடன்படிக்கையின் மூலமா தான் மதீனாவுக்கு போறாங்க. இப்ப மதீனாவுக்கு போகும் பொழுது மதீனாவாசிகள் என்ன கேட்கிறாங்க, நீங்க ஒரு காலத்துல நீங்க நல்ல நிலைமைக்கு வந்த பிறகு எங்களை விட்டுட்டு நீங்க போயிட மாட்டீங்களான்னு கேட்கிறாங்க. உங்களுக்கு நாங்க ஆதரவு இப்ப கொடுக்குறோம், நீங்க நல்ல நிலைமைக்கு நீங்க வந்த பிறகு உங்களுக்கு நிறைய பேர் சேர்ந்த பிறகு எங்களை ஒதுக்கிட மாட்டீங்களான்னு கேட்கிறாங்க. அப்போ அவங்க வாக்கு கொடுக்குறாங்க, என்னுடைய உயிர் உங்களுடைய உயிர், என்னுடைய மரணம் உங்களுடைய மரணம், இப்படி வாக்கு கொடுக்குறாங்க. இப்ப மதீனாவுக்கு போகும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத், அந்த ஒரு ஊரை விட்டு இன்னொரு ஊருக்கு போயினோட தன்னுடைய சொந்த ஊரை விட்டுட்டு அந்த ஊருக்கு போனோம்னா அந்த ஊர்வாசியா மாறிடுறாங்க. அதனாலதான் மதீனத்து நபி, நபியினுடைய பட்டணமா போய், அதுக்கு முன்னாடி யத்ரிபுங்கிற பேர்ல இருந்துச்சு. எப்ப நபி உள்ள போனாங்களோ அது வந்து நபியினுடைய பட்டணமா போயிடுச்சு. நபியினுடைய பட்டணமா இருக்கும் பொழுது என்ன பண்றாங்க, அந்த ஊருக்கு வாசியாக மாறிடுறாங்க. அப்ப துவா செய்யறாங்க. அந்த துவால பாருங்க, உன்னுடைய அடியார் இப்ராஹிம், உன்னுடைய நண்பர் இப்ராஹிம், உன்னுடைய நபி இப்ராஹிம், நான் வந்து உன்னுடைய அடிமை, நான் உன்னுடைய நபி. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மக்காக்காக துவா செஞ்சாங்க. ஏன்னா அவங்க மக்காவில தான் தன்னுடைய குடும்பத்தை வச்சாங்க, உருவாக்குனாங்க. அதனால மக்காவாசிகளுக்காக துவா செஞ்சாங்க. வயின்னி அது ஊக்கலில் மதீனா, நான் மதீனாவாசிகளுக்காக நான் துவா செய்யறேன். பிமித்லி மா தஆ கலி மக்கா, அவர் மக்காக்கு எப்படி துவா செஞ்சாங்களோ அது போல நான் மதீனாவுக்காக துவா செய்யறேன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மதீனா என்ற அந்த ஊருக்காக துவா செய்யறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, ஹிஜ்ரத் போனதுனால அந்த மதீனாவாசிகள் இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே அரவணைத்த காரணத்தினால, அவங்களை அப்படியே தன்னுடைய ஊர்க்காரராகவே மாத்தின காரணத்தினால அந்த ஊருடைய மதீனாவாசிகளுடைய ஹயாத்து தான் என்னுடைய ஹயாத், அவங்களுடைய மௌத்து தான் என்னுடைய மௌத்து. மக்கள் எல்லாம் ஒரு பாதையில் நடந்து போனாலும் மதீனாவாசிகள் நடந்து போகக்கூடிய பாதையில தான் நான் நடந்து போவேன்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இப்ப அந்த அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவை ஏன் பிரியப்பட்டாங்க அப்படின்னா, மக்காவாசிகள் வந்து அந்த அளவுக்கு தொல்லை கொடுத்திருக்கிறாங்க. எந்த அளவுக்கு தொல்லை கொடுத்திருக்காங்க அப்படின்னா, ஒரு நேரத்துல இந்த பிரச்சார பணி தன்னுடைய ஊர்ல முடியலைன்னு தாயிஃபுக்கு போறாங்க. தாயிஃப்ல போய் சொல்லும் பொழுது தாயிஃப் வாசிகள் வந்து அவங்களுடைய பிரச்சாரத்தை ஏற்றுக்கொள்ளல. சரி, ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னா அதோட முடிச்சிடலாம். ஏற்றுக்கொள்ளாமல் அவர்களை கல்லால் அடிச்சிருக்கிறார், துன்புறுத்தி இருக்கிறார். அப்ப அடிய வாங்கிட்டு திரும்பவும் மக்காவுக்குள்ள நுழைய முடியாத ஒரு சூழ்நிலை, ஏதோ வெளியூர்ல ஒரு இடத்துல நிக்கிறாங்க. இருந்துகிட்டு ஆள் அனுப்புறாங்க, எனக்கு யாராவது ஜாமீன் கொடுத்தாங்கன்னா நான் உள்ள வருவேன், எனக்கு பாதுகாப்பு யாராவது கொடுத்தா நான் உள்ள வருவேன் சொல்லி. அப்போ ஒரு மனிதர் என்ன பண்றாரு, நான் வந்து முஹம்மதுக்கு நான் வந்து பாதுகாப்பு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அழைத்து கொண்டு காபாவுக்கு பக்கத்துல கொண்டு வந்து வர்றாரு. யாரும் வந்து அவரை வந்து எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு படை பட்டாளத்துல போய் உள்ள கூட்டு வர்றாரு. அந்த அளவுக்கு தன்னுடைய சொந்த ஊருக்குள்ள நுழைவதற்கே அவர்களால முடியல அந்த தாவத்து பணியில. அதனாலதான் அவர்கள் மக்காவை விட்டு மதீனாவுக்கு போறதுக்கு ரொம்ப ரொம்ப அது ஒரு காரணமாக இருந்துச்சு. அதே நேரத்துல அல்லாஹுடைய உத்தரவு, இந்த ஊர் போதும், இதுக்கு மேல இந்த ஊர்ல உங்களுக்கு வேலை இல்லை, அங்க போங்கன்னு சொல்லிட்டு அல்லாஹ் ஏற்படுத்துறான். இந்த துல்ஹஜ் மாதம் முடிஞ்சு இந்த முஹர்ரம் மாதம் ஆரம்பிக்குது. இந்த முஹர்ரம் மாதம் நம்ம ஹிஜ்ரி அப்படிங்கிறோம். இந்த ஹிஜ்ரிங்கிற இந்த மாதம் இருக்குது, இந்த வருடம் இருக்குது, இந்த ஹிஜ்ரத் என்ன அந்த வார்த்தையில இருந்து தான் ஹிஜ்ரி. நாம என்ன நினைக்கிறது வந்து நம்மளுடைய இஸ்லாமிய புத்தாண்டு நினைக்கிறோம். இல்ல, நமக்கு புத்தாண்டு ஒண்ணும் இல்ல, நமக்கு பெருநாள் எதுவுமே இல்ல. நமக்கு ரெண்டே ரெண்டு பெருநாள் தான். ஒண்ணு வந்து ஈதுல் அல்ஹா, இன்னொன்று ஈதுல் ஃபித்ர். ரெண்டு தான் முஸ்லிம்களுக்கு புத்தாண்டு வாழ்த்து சொல்றது, முஹர்ரம் வாழ்த்து சொல்றது, இதெல்லாம் பிதஅத். இதெல்லாம் நம்முடைய மார்க்கத்துல அறவே இல்லை. இது நம்ம முஹர்ரம் என்று வந்தா, ஹிஜ்ரத் என்று வந்தால் நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வாழ்க்கையை நினைச்சு பார்க்கணும், அவர்களுடைய கஷ்டத்தை நினைச்சு பார்க்கணும். அவர்கள் எப்படி வந்து இந்த மார்க்கத்தை வந்து மார்க்கத்துக்காக பாடுபட்டார்கள், இந்த மார்க்கத்தை மக்களிடத்துல கொண்டு வர்றதுக்கு கஷ்டப்பட்டாங்க, அதான் நம்ம நினைச்சு பார்க்கணும். நாம அந்த அவ்வளவு சிரமப்பட்ட இந்த மார்க்கத்தை நாம எந்த அளவுக்கு இந்த மார்க்கத்துல நம்ம வந்து முழுமையாக ஈடுபட்டிருக்கிறோம், இஸ்லாத்துல எந்த அளவுக்கு உள்ள நுழையிறோம் அப்படின்னு நம்மை நாமே சீர்தூக்கி பார்க்கணும். அதுக்கு தான் இந்த ஹிஜ்ரா. இந்த ஹிஜ்ரத்தினுடைய நேரத்துல இதை சொல்லுவது பொருத்தமாக இருக்கின்ற காரணத்தினால கொஞ்ச நேரம் இந்த செய்திகளை சொன்னேன். அடுத்து முஹர்ரம் மாதத்துல இன்ஷா அல்லாஹ் பிறை 9, 10 சுன்னத்தான நோன்புகள் வருது. இது இந்த 9வது நோன்பு, 10வது நோன்பு, இந்த ரெண்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய கூட்டத்தார்கள் ஃபிரௌனுடைய அந்த கூட்டத்திலிருந்து பாதுகாப்பு பெற்றதற்காக மூசா அலைஹிஸ்ஸலாம் நன்றிக்காக நோன்பு நோற்றார்கள். அதே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஹ்னு அஹக்கு பி மூசா மின்கும், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நாங்க தான் வந்து யூதர்கள், உங்களை யூதர்களாடைய உங்களை விட நாங்க தான் தகுதி வாய்ந்தவர்கள் என்று இவங்க நோன்பு நோட்டார்கள். அந்த நோன்பையும் நாம அந்த குறிப்பிட்ட அந்த நேரத்துல நோற்பதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய எல்லா விதமான எண்ணங்களையும் அல்லாஹ்